இஸ்ரேலினுடைய இந்த 275 நாள் கொடூர தாக்குதலில் என்னென்ன விளைவுகள் எல்லாம் ஏற்பட்டது, பாலஸ்தீனியர்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்து அல் ஜசீரா தொலைக்காட்சி ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது சம்பந்தமான அந்த முக்கியமான தகவல்களை நாம் பார்க்கலாம். அதாவது இஸ்ரேல் 3376 இடங்களில் இனப்படுகொலைகளை அரங்கேற்றிருக்கின்றது. இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி சொன்னா இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படைகளுக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டைகள் கிடையாது. அதாவது ஒரு இடத்துல பாலஸ்தீனியர்கள் தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது அவங்க வந்து நாங்கள் வந்து போராளிகள் அல்ல, நாங்கள் வந்து சாதாரண பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து இஸ்ரேல் என்ன சொன்னா நீங்கள் அங்கிருந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவர்கள் அவங்களுடைய இல்லங்கள்லேருந்து வெளியிலே வரும்போது என்ன செய்யறது, அவர்களை சுட்டுக் கொள்வது. இது வந்து இனப்படுகொலையாக வரையறுக்கப்படுது. சில நேரம் என்ன செய்வாங்கன்னா அவர்களை பிடித்து விசாரிப்பாங்க. இவர்களெல்லாம் வந்து ஹமாஸ் அமைப்போடு தொடர்புடையவர்களா இல்லையா அப்படிங்கிறத விசாரிப்பாங்க. விசாரித்து முடித்ததற்கு பிறகு அவர்களை சுட்டுக் கொள்வது. இதற்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா விசாரிக்கும் போதே கடுமையான சித்திரவதைகளை அவர்கள் மீது அரங்கேற்றுவது. இதெல்லாம் வந்து இனப்படுகொலைகளாக வரையறுக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் மட்டும், அதாவது ஹமாஸ் அமைப்பை நேரடியாக இஸ்ரேல் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது அப்படிங்கிறது வேற, அது வந்து போராக கருதப்படும். ஆனால் நிராயுத பாணிகளை கொல்வதை வந்து இனப்படுகொலைகளாக வரையறுக்கிறாங்க. அப்படிப்பட்ட சம்பவம் மட்டும் 3376 சம்பவங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த போரில் இது வரைக்கும் மொத்தம் கொல்லப்பட்டுள்ள எண்ணிக்கை 38,153 பேர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதாவது 38,153 பேருடைய உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதனால இதை வந்து டெத் லிஸ்ட்ல கொண்டு வராங்க. ஆனால் 10,000 பேர் அவர்களுடைய உடலும் இன்னும் கண்டெடுக்கப்படலை. அப்போ இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, உயிரோடு தான் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரல. பெரும்பாலும் காணாமல் போனவர்கள் வந்து இடிபாடுகளில் சிக்கி இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. அதாவது இடிபாடுகளில் சிக்கி அவர்கள் மீட்கப்படாமலேயே, இந்த இடிபாடுகளை அகற்றி விட்டு மீட்கப்படாமலேயே உயிரிழந்தவர்கள் 10,000 பேர் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. கொல்லப்பட்டவர்களில் 16,000 பேர் குழந்தைகள். அதாவது எக்ஸாக்டா சொல்லணும்னா 15,983 பேர் கொல்லப்பட்டவர்கள குழந்தைகள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து போதிய உணவு இல்லாம, குடிக்க தண்ணீர் இல்லாம உயிரிழந்திருக்கிறாங்க. அப்படி மால் நியூட்ரிஷன் அதுல உயிரிழந்தவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா 34 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. கொல்லப்பட்டவர்கள 10,637 பேர் பெண்கள். அதே போல கொல்லப்பட்டவர்கள மருத்துவர்கள் உட்பட சுமார் 500 பேர் மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், சுகாதாரத்துறை பணியாளர்கள் 500 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல காசா உள்ளூர் காவல்துறையினர் 75 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களை குறிவைத்து தான் இஸ்ரேல் தொடர்ச்சியான பல தாக்குதலை நடத்தி வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்கள் எண்ணிக்கை மட்டும் 158 பேர். அதே போல காசாவினுடைய முக்கியமான மருத்துவமனைகளுக்கு வெளியே இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய அடக்கத்தலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலால் புதைக்கப்பட்ட பாலஸ்தீனியர்களுடைய அடக்கத்தலங்கள் 7 இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த அடக்கத்தலங்கள்ல இருந்து 520 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது இஸ்ரேல் வந்து நிறைய மருத்துவமனைகளை வந்து முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்தினாங்க. அப்படி தாக்குதலில் உயிரிழந்தவர்களை வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அங்கேயே வந்து ஒரு பெரிய அடக்கத்தலத்தை தோண்டி அவர்கள் உடல்களை வந்து அங்கேயே புதைச்சிட்டு வந்து வந்தாங்க. அப்படி கண்டெடுக்கப்பட்ட அந்த உடல்கள் மட்டும் 520 பேர். கூடாரங்களை கூட விட்டு வைக்காமல் இஸ்ரேல் அந்த கூடாரங்கள் மீதும் தாக்குதல் நடத்தியது. அப்படி அந்த கூடாரங்களில் இருந்தவர்கள் உயிரிழந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 557 பேர். இதுல வந்து கொல்லப்பட்டவர்கள்ல 70% பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். சுமார் 16,000 குழந்தைகளும் 11,000க்கும் மேற்பட்ட பெண்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. 25,000க்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் குழந்தைகள். மொத்தமுள்ள 38,000 பேர்ல. எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கொல்லப்பட்டவர்கள் 70% பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். இதுல மிகவும் சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17,000 குழந்தைகள் தங்களது தாயையோ அல்லது தந்தையோ இழந்து ஆதரவற்றவர்களாக மாறி இருக்கிறாங்க. இதுதான் இஸ்ரேல் கடந்த 275 நாட்களாக காசாவில் அவர்கள் அரங்கேற்றிய கொடூரங்கள். இந்த 275 நாட்களுக்கு பிறகு அவர்களுடைய இலக்கை, போர் இலக்கை அவர்கள் அடைந்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அடையவில்லை. இதை நாம சொல்லல, இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர்களும் முக்கியமான தலைவர்களுமே சொல்றாங்க. இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எகுட் ஓல்மர்ட் அப்படிங்கிறவர், இவர் வந்து ஒன்றும் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவானவர்கள் கிடையாது. இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரோ அல்லது இந்த முன்னாள் பிரதமரோ யாருமே பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவானவர்கள் கிடையாது. அவங்களுடைய ஆட்சி காலத்துங்களில் எப்படி நெதன்யாகு வந்து பாலஸ்தீனியர்களை கொன்று குவிக்கிறாரோ அதே போல கொன்று குவித்தவங்க தான். அவர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பாக முன்னாள் பிரதமர் எகுட் ஓல்மர்ட் அப்படிங்கிறவர் அவர் சொல்றாரு, ஹமாஸ் அமைப்பு 9 மாதங்களை தாக்கு பிடித்திருக்கின்றார்கள், இதற்கு பிறகும் அவர்களை அழிக்க முடியும் என்று நம்புவது முட்டாள்தனம். நெதன்யாகு அரசு உடனடியாக கலைக்கப்பட வேண்டும், உடனடியாக காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும், உடனடியாக இஸ்ரேலுடைய கைதிகள் மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதே போல இஸ்ரேலுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் யாயிர் லாபித் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உடனடியாக காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும், உடனடியாக கைதிகளை மீட்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். அதாவது இஸ்ரேலுடைய அந்த இராணுவம், இப்போது சண்டையிட்டு இருக்கக்கூடிய அந்த இராணுவம்ங்கிறது ரிசர்வ் படை தான். அதாவது பொதுமக்களுக்கு பயிற்சி கொடுத்து அதில் விருப்பமுடையவர்களுக்கு கூடுதலாக பயிற்சி கொடுத்து அவங்கள ரிசர்வ் படையாக வச்சிருக்கிறோம். இவர்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்மி கிடையாது. எனவே இவங்களை வச்சு நீங்கள் நீண்ட போர்களை நடத்த முடியாது. இப்போ 9 மாதம் ஆயிடுச்சு, இதற்கு மேலும் நீங்கள் இந்த போரை நடத்த முடியாது, உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல பிரிட்டனினுடைய புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கீர் ஸ்டார்மர் அவர் நெதன்யாகுவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் சொன்ன முதல் வார்த்தையே, எப்போது காசாவில் நீங்கள் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ளப் போகின்றீர்கள் அப்படிங்கிற கேள்வியை தான் அவர் முதல்ல கேட்டிருக்கிறார். இஸ்ரேல் பிரிட்டன் இடையிலான அந்த உறவு தொடர்ந்து நீடிக்கும். அதே நேரம் கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும், உடனடியாக கைதிகளை மீட்க வேண்டும் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம நேற்றைய வீடியோவில் பார்த்தோம், அதாவது ஹமாஸ் அமைப்பு இதுவரை சொல்லி வந்த ஒரு முக்கியமான கோரிக்கையில் அவர்கள் சற்று தளர்வை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது காசாவிலிருந்து முழுவதுமாக இஸ்ரேலிய படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும், நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் அவர்கள் கையெழுத்திட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து ஹமாஸ் சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ அதில் ஒரு சின்ன தளர்வை ஹமாஸ் அமைப்பினர் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா ஹமாஸினுடைய இந்த நிபந்தனையை தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்காமே இருந்தார். தொடர்ந்து நாள்தோறும் பாலஸ்தீனியர்கள் தொடர்ந்து கொன்று குவிக்கப்பட்டே வந்தாங்க. இந்த நிலையில தான் ஹமாஸ் வந்து தன்னுடைய நிபந்தனையிலிருந்து ஒரு சின்ன தளர்வை அவர்கள் அறிவித்தாங்க. அதாவது போர் நிறுத்தம் நிரந்தரமாக தேவையில்லை, அதே போல இஸ்ரேல் படைகள் முழுவதுமாக காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. இப்போதைக்கு ஒரு 42 நாட்கள் 6 வார போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம். அதே போல இஸ்ரேல் படை வந்து மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதியிலிருந்து வெளியேறி எல்லைப்புறங்களில் மட்டும் அவர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதன் காரணமாக இந்த பேச்சுவார்த்தை என்பது முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு மிக விரைவில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி எல்லோருமே நம்பிட்டு இருக்கிறாங்க. எனவே காசாவில் விரைவில் ஒரு அமைதி திரும்பும் என்பது உலக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது, உலக மக்களுடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. தற்போதைய தேவை என்பது நிச்சயமாக போர் நிறுத்தமாக இருக்கின்றது. ஏன்னா பெஞ்சமின் நெதன்யாகு இவ்வளவு பெரிய ஒரு அட்டூழியங்களை, இவ்வளவு பெரிய இனப்படுகொலையை அரங்கேற்றி இருக்கின்றார். அவருடைய இராணுவம் இவ்வளவு பெரிய இனப்படுகொலையில் அரங்கேற்றிருக்கின்றது. இவர்கள் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும், இந்த மாதிரியான கோரிக்கையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட முதலில் தினந்தோறும் உயிரிழக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உயிரிழப்பை தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் ஹமாஸ் அமைப்பு தனது கடுமையான நிபந்தனைகளை அவர்கள் தளர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. எனவே காசாவில் விரைவில் அமைதி திரும்ப வேண்டும் என்பது உலக மக்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பாக பிரார்த்தனையாக இருக்கின்றது. நாமும் அதற்காக பிரார்த்திப்போம். தொடர்ந்து காசா சம்பந்தமான செய்திகளை நாம் பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, கிமியா பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.